பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு நம்ம இந்த உரங்களை செடிகளுக்கு ஊற்றலாம். நேரடியாக ஊற்றக்கூடாது, தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றணும். அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூத்த மலர்கள் அப்படியே இன்றைக்கி வீட்டில் நான் உரம் தயாரிச்சிருக்கேன். வெஜிடபிள் வேஸ்ட்டு, முட்டை ஓடு, வாழைப்பழத்தோல், பழத்தோல் எல்லாத்தையும் நல்லா புளிச்ச மோரில் புளிச்ச மோரில் நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டாச்சு. ஃபுல்லாகவே எல்லாத்தையும் கிளறி அடி வரைக்கும் ஃபுல்லாக முட்டை ஓடெல்லாம் நல்லா உடச்சி அதில் முட்டையோட அது மஞ்சள் கருவும் கொஞ்சம் சேர்த்துட்டேன். வேக வச்ச முட்டை வந்து மஞ்சள் கரு அதையும் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை சேர்த்தாச்சு. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு அப்புறம் புளிச்ச மாவு, கொஞ்சம் புளிச்ச தயிர் எல்லாத்தையும் அந்த இதில் ஊற்றி நல்லா கலக்கி மூடிட்டு பதினஞ்சு நாள் கழித்து தண்ணி மிக்ஸ். இவனை யார் தெரியுமா? நேற்று வீடியோவில் கேட்டிருந்தேன். இவன் வேறு யாருமே இல்லை, நம்ம குண்டந்தான். பச்சை கத்திரிக்காய் பெரிய சைஸு விதைக்காக விட்டிருந்தது.